கோவையில் போக்சோ வழக்கில் ஆறு ஆசிரியர்கள் குற்றவாளிகளாக சேர்ப்பு. கோவை அடுத்த ஆலந்துறையில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் கடந்த ஆண்டு மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக ஆசிரியர் மீது புகார் எழுந்தது. புகாரின் பேரில் பேரூர் அனைத்து மகளிர் போலீசார் விசாரணை நடத்தி பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் ஆனந்தகுமார் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். முன்னதாக பள்ளியில் மேலும் சில ஆசிரியர்கள் இந்த விவகாரத்தை வெளியே சொல்லக்கூடாது என மாணவியை மிரட்டியதாக மாணவி தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து போலீசார் இது தொடர்பாகவும் விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். அதில் மாணவிக்கு உடற்கல்வி ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுப்பதாக பெற்றோர் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத பள்ளியின் அப்போதைய தலைமை ஆசிரியர் ஜீவா ஹட்சன், மாணவியை மிரட்டியதாக ஆங்கில ஆசிரியர் ஈஸ்வரன், உடற்கல்வி இயக்குனர் ரேகா, அறிவியல் ஆசிரியை சாரதா, இடைநிலை ஆசிரியர் அந்தோணி, சிறிய சிறிய புஷ்பம், ஆசிரியர் சண்முகத்தாய் ஆகிய ஆறு பேர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் வாயிலாக தெரிய வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கோவை மாவட்டத்தில் ஒரே பள்ளியை சேர்ந்த ஏழு ஆசிரியர்கள் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.